ஜூலை இருபத்தி ஒம்பது ஆனி பதிமூணு செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு ரெண்டு இருபத்தி மூணு வரைக்கும் திதியானது அமைஞ்சிருக்கு. ஆக நமக்கு இந்த ஜூலை இருபத்தி ஒம்போதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முழுமையாகவே திதி அமைஞ்சிருக்குங்கிறனால நம்ம விரத முறைகள் மேற்கொள்றதுக்குமா இருந்தாலும் சரி, வழிபாட்டு முறை பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, இந்த ஒரே நாள் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி விரத முறை அப்படிங்கிறது நான் எல்லா பதிவுலையும் சொல்கிற மாதிரி உங்களோட உடல் ஆரோக்கியத்திற்கு தகுந்த மாதிரி நீங்களே விரத முறைகளை மேற்கொள்ளுங்க. பால், பழம், ஜூஸ் எதுனாலும் எடுத்துக்கலாம். ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் மூணு வேளையும் சாப்பிட்றீங்க அப்படின்னாலுமே அரை வயிறு சாப்பாடு சாப்பிட்டுட்டு விரத முறைகளை மேற்கொள்ளலாம். நம்ம நம்மளை உடலை எப்படி வருத்திட்டு அம்மாளுக்காக நம்ம விரதம் இருக்கோங்கிறது தான் இருக்கே தவிர உங்களோட உடல் ஆரோக்கியத்தை ரொம்பவும் குறைச்சிக்கிட்டு அப்படி பண்ணணும் அப்படிங்கிறது எந்த தெய்வத்துக்குமே நம்ம கட்டாயமாக கிடையாது. அதனால உங்கள் உடல் ஆரோக்கியத்தை கண்டிப்பாக அன்றைக்கி நல்லா பார்த்துக்கோங்க. மேலும் அழகி அன்னைக்கு உகந்த மலர்கள்னு பார்க்கும்போது சிகப்பு நிறத்தலான எல்லா வகையான மலர்களும் சாத்தலாம். அப்புறம் வாசனை மிகுந்த மலர்கள், மறி கொழுந்து, மருவு, தாமரை பூ, அப்புறம் இந்த வெற்றி பூ, இட்லி பூ இருக்கு இல்லையா அந்த பூ, ஊதா நிற சங்குப்பூ.